Hi, welcome to IVal's journey. நம்ம தோட்டத்தில் எலுமிச்சை மரம் தாங்க வச்சுருக்கு. சாட்டர்டே பொரிச்சது. அதனால் வந்து காய் நிறையா இருக்குதுன்னு சொல்லிட்டு நானும் அம்மாவும் நேற்றுக்கு மதியம் லஞ்சு சாப்பிட்டு காய் பொறிக்க போயிட்டோம். இந்த சீசனுக்கு எலுமிச்சம்பழம் பெருசாக போகாதுங்க. பட் வந்து காய் நிறையா இருக்கும். தொட்டி இல்லைன்னா வந்து எலுமிச்சம்பழம் பறிக்கிறது கொஞ்சம் கஷ்டங்க. ஏன்னா வந்து ஃபுல்லாக கை ஃபுல்லாக புண்ணாயிரும். இப்போ காய்க்கு வந்து பெருசாக டிமாண்ட் இல்லை. அதனால் வந்துட்டு நல்ல காய் மட்டும்தாங்க எடுத்துகிட்டு வருவோம். கொஞ்சம் வந்து புளிக்காய் அதெல்லாம் வந்து அங்கேயே விட்டுட்டு வந்துடுவோம். இன்றைக்கி கிளைமேட் நல்லா இருந்துச்சுங்க. நல்லா க்ளவுடியாக இருந்துச்சு. அதனால காய் பொறிக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. காய் பொறிச்சிட்டு வந்து வச்சுட்டு அடுத்தது பால் கறக்கிற வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க.